ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சண்டே சண்டே ஸ்பெஷல் லஞ்ச் என்னென்னு பார்த்துடலாம். லஞ்ச் வந்து சுட சுட சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. வாங்க என்ன பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்வீட்லேருந்து ஆரம்பிக்கலாம். மஸ்கோத் அல்வா எடுத்து வச்சுக்கிறேன். அது கூடவே ஆப்பிள் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் எடுத்து வச்சுக்கிறேன். அடுத்ததாக வந்து இன்றைக்கி சிக்கன் தான், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணியிருக்கேன், அதுவும் எடுத்து வச்சுக்கிறேன். அதுக்கு அடுத்ததாக தயிர் வெங்காயம் அதுவும் எடுத்து வச்சுக்கிறேன். இதெல்லாம் பார்த்தாலே தெரியும் அடுத்து என்னதுன்னு. நல்லா சுட சுட சூப்பராக சிக்கன் பிரியாணி பண்ணியிருக்கேன். பாஸ்மதி ரைஸில் பண்ணது. நல்லா உதிரி உதிரியாக செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. மசாலா வந்து லைட்டாக சேர்த்து தான் பண்ணேன். ஆனால் நினச்சே பார்க்கல. டேஸ்ட்டும் சரி வாசனையும் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. கீழே அடி பிடிக்கல, நல்லா உதிரி உதிரியாக அவ்வளோ சூப்பராக செம்மையாக வந்துருந்துச்சு. அவ்வளோதான் இன்றைக்கான சண்டே லஞ்ச் மெனு பார்த்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் எல்லோரும் சாப்பிட்டீங்களா? உங்கள் வீட்டில் சண்டே ஸ்பெஷல் என்னென்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Bye friends.